கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக திமுக மண்டல பொறுப்பாளர் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக அரசின் நான்கு ஆண்டு சாதனைகளை மக்களை வீடுகளில் நேரடியாக சந்தித்து எடுத்து கூறி தேர்தல் வெற்றிக்காக சிறப்பாக பணிபுரிய வேண்டும் அமைச்சர் சக்கரபாணி வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிருஷ்ணகிரி பர்கூர் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வாரியான மண்டல பொறுப்பாளர் ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் சட்டமன்ற தேர்தல் மண்டல பொறுப்பாளருமான சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகள் வாக்காளர்களை வீடு வீடாக சென்று நேரில் சந்தித்து கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்ட மக்கள் நல திட்டங்களான மகளிர் உரிமை தொகை, மகளிர் அரசு பேருந்தில் கட்டணம் இல்லா பேருந்து பயணம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட மக்கள் நல திட்டங்களை எடுத்து கூறி திமுக ஆட்சியில் சாதனைகளை விளக்க வேண்டும் எனவும் நடைபெற உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சியை அமைக்க அனைவரும் அயராது பாடுபட வேண்டும். கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு நீங்கள் அனைவரும் அயராது உழைக்க வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் ரமேஷ், தேவகுமார், முனிவேல், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகவனம், அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி மாநில செயலாளர் செங்குட்டுவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நரசிம்மன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தின் இறுதியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் வழங்கினார்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.